இந்திய தொழிற்சங்க மையம் தமிழ் மாநில 16வது மாநாடு வருகின்ற november 6ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று போற்றப்பட்ட கோவை மாநகரில் நடைபெறவுள்ளது. அந்த மாநாட்டிற்கு சேலம் சிறை தியாகிகள் நினைவாக ஜோதி கொண்டு செல்லப்பட உள்ளது. சேலம் சிறை தியாகிகள் நினைவாக இந்த மாநாட்டிற்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த ஜோதி ஒரு போராட்ட வரலாற்றை இந்திய நாட்டு உழைப்பாளி மக்களுடைய நலனை முன்னிறுத்தி போராடிய கம்யூனிஸ்டுகளை இளைய தலைமுறையினருக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிற அந்த போராட்ட குணத்தை அவர்களுக்கு ஊட்டுகிற ஒரு மகத்தான பணியினுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த நினைவு ஜோதி என்பது மாநாட்டிற்காக கொண்டு செல்லப்பட உள்ளது. சேலம் சிறை தியாகிகளுடைய வரலாறு என்பது நம்முடைய இந்திய நாடு 1947 டிசம்பர் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் விடுதலை அடைந்தது. நம்முடைய நாடு விடுதலை அடைந்த அதிகாரத்திற்கு வந்த இந்திய முதலாளித்துவ நிலப்பிரபுத்துவ ஆட்சி அந்த வர்க்கத்தினுடைய நலனை பிரதிபலிக்கிற காங்கிரஸ் கட்சி தலைமையிலான அரசு அமைந்தது. சுதந்திர போராட்ட காலத்தில் சுதந்திர போராட்டம் வீறு கொண்டு நடைபெற்று கொண்டிருந்த அந்த சமயத்தில் 1931ஆம் ஆண்டு ஆவடியிலே நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் உழுபவனுக்கு நிலம் சொந்தம், மக்களுக்கே அதிகாரம் என்ற கோஷத்தை அந்த மாநாடு முன்வைத்தது. Land to the tiller, power to the people என்ற கோஷத்தை காங்கிரஸ் மாநாடு வலியுறுத்தியது. சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாறு முழுவதும் இத்தகைய மக்களுடைய நலனை, இந்திய நாட்டினுடைய முன்னேற்றத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு சகல பகுதி மக்களும் ஜாதி, மத, மொழி வித்தியாசமின்றி, இன வித்தியாசமின்றி போராடிய வரலாறு. ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த நேரு தலைமையிலான அரசு, காங்கிரஸ் அரசு, சுதந்திர போராட்ட காலத்தில் முன்னிறுத்திய அந்த கோஷத்திற்கு மாறாக இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளுடைய நிலப்பரப்புகளுடைய நலனை சார்ந்து நடவடிக்கைகளை முன்னெடுத்த போதுதான் இந்திய நாட்டில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி 1931ஆம் ஆண்டு காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றிய அந்த கோஷத்தை அதை அமலாக்க வேண்டும். Land to the tiller, power to the people, இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோஷத்தை முன்வைத்து நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற்றது. கம்யூனிஸ்டினுடைய வீரம் செறிந்த போராட்ட எழுச்சியின் விளைவாக 1948ஆம் ஆண்டு அன்றைய காங்கிரஸ் அரசு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு செயல்பாட்டிற்கு தடை விதித்தது. நாடு முழுவதும் போராடிய கம்யூனிஸ்டுகளை இந்திய நாட்டின் பல்வேறு சிறைகளில் போராட்ட வீரர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது. அப்படி போராடியவர்களை அன்றைக்கு சென்னை ராஜதானியம் என்று சொன்ன பகுதி தமிழ்நாட்டினுடைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை தவிர்த்து தமிழ்நாடு, கேரளானுடைய ஒரு பகுதி, ஆந்திரானுடைய ஒரு பகுதி உள்ளிட்ட இந்த பகுதி தான் அன்றைக்கு சென்னை ராஜதானியம். இங்கு நடைபெற்ற போராட்டங்களில் முன்னணியிலே செயல்பட்ட தலைவர்களை, தோழர்களை அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் சேலம் சிறை, வேலூர் சிறை, அதே போல கடலூர் சிறை போன்ற சிறைகளை அடைத்தார்கள். அப்படி கேரளத்தின் ஒரு பகுதி, ஆந்திரத்தின் ஒரு பகுதி, தமிழ்நாட்டில் உள்ளிட்ட போராடிய தலைவர்களை சேலம் சிறையில் அடைத்தது அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம். சேலம் சிறைக்கு அன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பெயர் இருந்தது, கருப்பு குல்லா ஜெயில் என்று அது அன்றைக்கு பெயர்.
அடக்க முடியாத மிக பெரும் குற்றங்களை செய்த கைதிகளை இங்கே அடைத்து அவர்களை அடக்குவதற்கு பெயர் தான் அதுக்கு கருப்பு குழாய் ஜெயில். அந்த அளவுக்கு கொடுமைக்கு பெயர் போன சிறைதான் சேலம் சிறை. அவ்வாறு சேலம் சிறைக்குள் அடைக்கப்பட்ட கேரளத்து தோழர்கள், தமிழக தோழர்கள், ஆந்திரத்தின் ஒரு பை தோழர்கள் தண்டனை கைதிகளாக சிறை நிர்வாகம் அவர்களை நடத்தியது. அவர்களை கைதிகள் அணிய வேண்டிய சீருடை அணிய வேண்டும், அடையாள அட்டை அணிய வேண்டும், தலையிலே குல்லா அணிய வேண்டும். கைதிகளைப் போல அந்த சிறை நிர்வாகம் நடத்திய கொடுமைக்கு எதிராக எங்களை அரசியல் கைதிகளாக நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் சிறை நிர்வாகம் அதை ஏற்க மறுத்தது. சிறைக்குள் நிராயுதபாணியாக இருந்த தோழர்கள் சிறைக்குள்ளே போராட்டம், உண்ணாவிரதம், தங்களுடைய எதிர்ப்பை காண்பித்தார்கள். சிறைக்குள்ளே உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார்கள். இப்படி போராடிய கம்யூனிஸ்டுகளை சிறை நிர்வாகம் எப்படியாவது அடக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியது. திட்டம் தீட்டி அன்றைக்கு சிறை அதிகாரியாக இருந்த மாதவன் நாயர், அதே போல் அன்றைக்கு அமைச்சர், இவர்களெல்லாம் திட்டம் தீட்டி கம்யூனிஸ்டுகளை அடக்க வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கான பணியில் இறங்கினார்கள். அப்படி சிறைக்குள் அடைக்கப்பட்டவர்கள், சேலம் சிறை என்று சொன்னால் மெயின் பகுதி சேலம் ஏற்காடு சாலையிலே அமைந்திருக்கக்கூடிய சிறை. சேலத்திலிருந்து நாம் சென்றோம் என்று சொன்னால் இடது பக்கத்திலே மத்திய சிறையினுடைய மத்திய சிறை இருக்கும். அதற்கு எதிரில் அனெக்சர் என்று ஒரு சிறை. அந்த அனெக்சர் என்ற சிறையிலேயும் மத்திய சிறையிலேயும் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அது பெரும்பான்மையாக கம்யூனிஸ்டுகள் அடைக்கப்பட்டிருந்தவர்கள் அனெக்சர் சிறையில் இருந்தார்கள். அனெக்சர் சிறைக்குள்ளுதான் நம்முடைய தோழர்கள் தங்களுடைய உரிமைக்காக குரலை எழுப்பினார்கள். முதல் நாள் 1950 பிப்ரவரி 11ஆம் தேதி காலை துப்பாக்கி சூடு காலை 8-9 மணி அளவில் அனெக்சர் சிறையில் நடத்தப்படுகிறது. அதற்கு முன்கூட்டியே திட்டமிடுகிறார்கள். முதல் நாள் அனெக்சர் சிறையில் இருக்கக்கூடிய மற்ற கைதிகளை எல்லாம் மெயின் சிறைக்கு மாற்றுகிறார்கள். கம்யூனிஸ்ட் தோழர்களை மட்டும் அந்த அனெக்சர் சிறைக்குள்ளே வைக்கிற ஏற்பாடை முதல் நாளே திட்டமிட்டு செய்கிறார்கள். எந்த விதமான ஆயுதம் இல்லாமல் நிராயுதபாணியாக உண்ணாவிரதம் இருந்த கம்யூனிஸ்டுகள் மீது ஏற்கனவே சிறை நிர்வாகம் திட்டமிட்ட அடிப்படையில் 1950 பிப்ரவரி 11 காலை துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிறது. 19 தோழர்கள் சிறைக்குள்ளேயே இறந்து விடுகிறார்கள். 3 தோழர்கள், அதே போல பல தோழர்கள் அடிபட்டவர்கள் சேலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிற வழியில் 3 தோழர்கள் இறந்து விடுகிறார்கள். 22 தோழர்கள் அன்றைய ஆட்சியாளனுடைய துப்பாக்கி சூட்டிற்கு, சிறை நிர்வாகத்தினுடைய துப்பாக்கி சூட்டிற்கு இன்னுயிரை ஈந்தார்கள். எதற்காக அவர்கள் தன்னுடைய உயிரை இழந்தார்கள்? அவருடைய சொந்த நோக்கத்திற்காக அல்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அனைத்து வசதி வாய்ப்புகளும் வேலையும் வருமானமும் ஒரு நல்ல வாழ்க்கையும் ஏற்படுத்தி தர வேண்டியது ஆட்சியாளருடைய கடமை. அதை ஆட்சியாளர்கள் நிறைவேற்ற வேண்டும். நாடு விடுதலை அடைந்து நம்மை நாமே ஆட்சி அதிகாரத்திற்கு செய்யக்கூடிய நிலை வந்தபோது மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் அன்றைய காங்கிரஸ் அரசு, நேரு தலைமையிலான அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்பதற்காக போராடிய கம்யூனிஸ்ட் தோழர்கள், சிறைக்குள்ளே அடைக்கப்பட்டவர்கள் அரசியல் கைதிகளாக நடத்தப்படாமல் தண்டனை கைதிகளைப் போல அன்றைய சிறை நிர்வாகம் நடத்தி கொடுமைப்படுத்தியதற்கு எதிராக உரிமையை எழுப்பிய கம்யூனிஸ்ட் தோழர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி 22 தோழர்கள் தங்களுடைய உயிரை இழக்கச் செய்கிற ஏற்பாட்டை ஆட்சியாளர்கள் அன்றைக்கு செய்தார்கள். பல தோழர்கள் துப்பாக்கி சூட்டால் அடிபட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார்கள். அந்த இறந்த தோழர்களுடைய சடலத்தை கூட அன்றைக்கு சிறை நிர்வாகம் உறவினரிடத்தில் கொடுக்கவில்லை. இன்று வரை அவர்கள் எங்கு அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதை கூட சிறை நிர்வாகம் தெரிவிக்கவில்லை. அந்த அளவுக்கு கொடுமையான நடவடிக்கை நம்முடைய சுதந்திர இந்தியாவில், அதுவும் நம்முடைய நாடு விடுதலை அடைந்து 1950 ஜனவரி 26 இந்திய அரசு ஒரு ஜனநாயக குடியரசு என்று அறிவிக்கப்பட்டு 15 தினங்களில் துப்பாக்கி சூடு நடைபெற்று 22 கம்யூனிஸ்ட் தோழர்கள் சிறைக்குள்ளேயே உயிரிழந்த வரலாறு தான் சேலம் சிறை தியாகியுடைய வரலாறாகும். இந்த தோழனுடைய தியாக உணர்வை மக்களுக்காக தன்னலமின்றி செயல்பட வேண்டும், போராட வேண்டும். குறிப்பாக உழைப்பாளி மக்களுடைய நலனுக்காக முன்னின்று செயல்படக்கூடியவர்களாக மாற வேண்டும் இளம் தொழிலாளி வர்க்கம் என்பதை முன்னெடுத்து செல்கிற நடவடிக்கையாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் சேலம் சிறை தியாகிகள் தினத்தன்று இன்றைக்கு அந்த நினைவுறக்கூடிய நிகழ்ச்சி சேலத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்திய தொழிற்சங்கத்தின் மூலமாக, மையத்தின் மூலமாக. அதோடு மட்டுமல்லாமல் மாநாடுகள் நடைபெறுகின்ற போது இந்த தியாகினுடைய நினைவை மீண்டும் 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 நாம் பறைசாற்றக்கூடிய, மீண்டும் மீண்டும் இளம் தலைமுறையினருக்கு கடத்துகிற அந்த ஏற்பாட்டிற்காகத்தான் இந்த தியாக ஜோதியை நாம் மாநாடுகளுக்கு கொண்டு செல்கிற ஏற்பாட்டை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இப்போது நடைபெறக்கூடிய 16வது தமிழ்நாடு மாநில மாநாட்டிற்கும் சேலம் சிறை தியாகிகள் நினைவாக சேலத்திலிருந்து அந்த ஜோதி கொண்டு செல்ல இருக்கிறது. வரக்கூடிய november மாதம் 3ஆம் தேதி காலை 8 மணிக்கு சேலம், தருமபுரி உள்ளிட்ட தோழர்கள், தலைவர்கள், சிஐடியுடைய தலைவர்கள் உள்ளிட்டு பங்கெடுக்கிற அந்த நிகழ்ச்சி, தோழர்கள் பங்கெடுக்கிற நிகழ்ச்சி சேலம் சிறை மத்திய சிறை முன்பாக நடைபெற்று அங்கிருந்து சேலம் சிறை தியாகியுடைய ஜோதி சேலம், தருமபுரி, நாமக்கல், வேலூர், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களை அந்த தொழிலாளி மத்தியிலே கூட்டங்களாக நடத்தி அந்த ஜோதிகளுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டு 6ஆம் தேதி காலை Coimbatore மாநாடு துவங்குகிற துவக்க நிகழ்ச்சியின் போது அங்கு கொண்டு சென்று வழங்கப்படுகிறது. அந்த வகையிலே சேலம் சிறை தியாகிகள் நினைவு ஜோதி அந்த இயக்கத்தை வெற்றி பெறச் செய்வதற்கு 3ஆம் தேதி காலை சேலம் மத்திய சிறை முன்பு நடைபெறுகிற நிகழ்ச்சிக்கு சேலத்தை சுற்றி இருக்கக்கூடிய தோழர்கள் பங்கேற்க வேண்டும். சேலம் சிறை தியாகிகள் தியாகத்தை தொடர்ந்து நம்முடைய இளம் தலைமுறைக்கு மீண்டும் மீண்டும் கொண்டு சென்று தியாகத்தோடு இளைய தலைமுறை இந்த நாட்டு மக்களுடைய நலனுக்காக, தொழிலாளருடைய நலனுக்காக, சிஐடியினுடைய லட்சியமான சோசலிச அமைப்பை இந்திய நாட்டிலே அமைப்பதற்கான அந்த போராட்ட குணத்தை தொழிலாளர்களுக்கு மீண்டும் மீண்டும் கொண்டு செல்வோம். நம்முடைய தொழிலாளி வர்க்க படையை ஒரு சோசலிச உணர்வு மிக்க சோசலிச சமூகத்தை படைக்கக்கூடிய போர் வீரர்களாக மாற்றுகிற அந்த மகத்தான பணியை கொண்டு செல்லுகிற ஏற்பாட்டாக இந்த சேலம் சிறை தியாகிகள் ஜோதி அமையட்டும் என்று கூறி இந்த நேரத்திலே மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். 3ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை வெற்றி பெறச் செய்வோம், மாநாட்டை வெற்றி பெறச் செய்வோம். மாநாட்டு முடிவுகளை எதிர்காலத்தில் வலுவான அமைப்பாக இந்திய தொழிற்சங்க அமைப்பை தமிழகத்திலே சேலம் மாவட்டத்திலே நாம் கட்டுவோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.